ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு லாஸ்ட்டு ஃபோர் டேஸாக ஃபீவர் கோல்டு இருக்கிறதுனால நான் வாய்ஸ் ஓவர் கிளியராக பண்ண முடியல. ஸோ அதனால தான் இந்த ஷார்ட் வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், ஜூபிட்டர் நாங்கள் வந்து telescope வழியாக பார்த்துட்ருக்கப்போ ஜூபிட்டருடைய ஃபோர் மூன் சிஸ்டமில் ரெண்டு மூன் டாப்பில் இருக்க ரெண்டு மூன் மட்டும் எவ்வளோ க்ளோஸாக இருக்குது பாருங்கள். இது வந்துட்டு நே எஸ்டர்டே ஈவினிங் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ஒன்னுக்கு நாங்கள் பார்க்கும்போது அப்படி இருந்தது. அதே ஜூபிட்டர் ஃபோர் மூன் சிஸ்டமையும் அதே நைட்டு வந்துட்டு ஒரு ஒன்பது பத்து இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் பார்க்கும்போது அந்த மூன் சிஸ்டம் வந்து எவ்வளோ கேப் வந்திருக்கு பாருங்கள். அடுத்து வந்து சூரியனை வந்து அன்றைக்கி ஈவினிங்கே சூரியனை வந்து நாங்கள் கேப்சர் பண்ணிகிட்டு இருந்தோம். சூரியன் அடிவானத்தை நெருங்கி வர வர அங்கே இருந்த மர கிளைகள்லாம் வந்துட்டு அந்த சூரியன் மேலே தெரிஞ்சிட்டு இருந்தது. நீங்கள் நல்லா கவனிச்சுட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சூரியன் வந்துட்டு அந்த கிளைகள் வந்து டிரான்சிட் ஆகிறத நாம் கவனிக்கலாம். இப்போ தெரியுதுங்களா, அந்த மரங்கள் வந்து நேராக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நாமக்கல்லில் ஒரு காலேஜில் வந்துட்டு நாம் இந்த மாதிரி ஒரு ஷோ பண்ணிகிட்ருந்தோம். அதில் வந்துட்டு மூன் பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு சேட்டிலைட் ஒன்று கிராஸ் பண்ணி போச்சு. நான் இப்போ வந்து ரொம்ப ஸ்லோ ஸ்பீடில் காட்டுறேன் பாருங்கள். அந்த சேட்டலைட் டிரான்சிட் ஆகிறத நான் கண்டுபிடிச்சேன். டாப்பில் நீங்கள் பார்த்தா தெரியும், பிளாக்காக ஒன்று டிரான்சிட் ஆகி போகிறத பார்க்கலாம். ஸோ இது நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சடனாக அந்த சேட்டலைட் அந்த பக்கம் கிராஸ் ஆச்சு. அதை நாம் வந்து கேப்சர் பண்ணியிருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் என்னோடய வாய்ஸ் கிளியர் ஆகின பிறகு நிச்சயமாக ஒரு பெரிய லென்த் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.